ஓ வம்சத்துக்கும் பைத்தியமாக நான் பார்த்தா பைத்தியக்காரே.
கூடையில கருவாடு கூடையில கருவாடு, என்னடி ராசா எங்கடி போற மாமான கட்டி ஆடுது புள் நம்மால அடி நம்மாலு.
இல்லைங்க,
ஏமாளுங்க.
சிரிக்கிறவங்க சிரிக்கட்டும்.
ஆமா.
அந்த அக்காட்ட மறுபடியும் கேட்கிறேன், அக்கா லூசுன்னு சொல்லி அக்கா நான் லூசா அக்கா? அந்த அக்கா சொல்றது அசல் லூசா, அசல் லூசா. ஆனா என்னை பார்த்து சிரிக்கிறீங்க, சிரிப்பவர்களுக்கு நன்றி. இந்த நம்ம மண்ணுல சிந்திக்க வேண்டாமா? சிந்திக்க வேண்டாமா? நம்ம சிரிக்கிறோம், ஆனா சிந்திக்கணும். என் நிலைமையை பார்த்து லூசுன்னு சொல்றீங்க, அது என்ன லூசு?
என்ன லூசு? பெரிய பைத்தியக்காரம், பெரிய லூசு இருக்கிறதுலே.
ஆமா, நான் அந்த லூசுன்னு சொல்றீங்களே, இப்ப நீங்க பதில் சொல்ல முடியுமா? என்னை லூசுன்னு சொல்றீங்களே, இருடா பேசாம வாய.
லூசு தாயா? ஆ.
என்னை லூசு சொல்றீங்களே, நம்ம நாட்டுல எத்தனை லூசு தெரியுது தெரியுமா? நம்ம நாட்டுல எத்தனை லூசு தெரியுறாங்க? அந்த லூசையும் மாசமாக்குனானே, எத்தனை லூசு மாசமா தெரியுறாங்க நினைச்சு பாருங்கய்யா. லூச கூட மாசமாக்குனானே, அவனை யாராவது பிடிச்சு கொடுத்துருக்கீங்களா? அப்படியே நீங்க பிடிச்சு கொடுத்தாலும் அதுக்கு ரெண்டு பேரும் ஜாமீனுக்கு போறீங்கய்யா. ஆனா லூச கூட மாசமாக்குற நம்ம நாட்டுல என்னையப்பா சிரிக்கிறீங்க. இது எனக்கா? இல்லை. உங்களுக்கா? இல்லை. நாட்டு நடப்ப பொதுவாக சொல்றேன். நான் சொல்வது சரியா இருந்தா, நான் சொல்வது உண்மையா இருந்தா, நான் சொல்வதை கேட்டு விட்டு கைதட்டுங்க. நான் யாரையும் நான் சுட்டி காட்டி சொல்லலை, யாரையும் நான் சுட்டி காட்டி சொல்லலை, நாட்டு நடப்பை சொல்றேன். நான் சொல்வது சரியா இருந்தா கைதட்டுங்க. இந்த நிலைமை யாருக்கு வரும் தெரியுமா? எவன் எவன் கோவில் காசை திங்கிறானோ, இந்த கைதட்டினாருக்கு பூரா யாரு திங்கிறான்னு தெரியும். இந்த கைதட்டினாருக்கு பூரா யார் திங்கிறான்னு தெரியும். இந்த சிரிக்கிறாருக்கு பூரா விழுந்து விழுந்து சிரிக்கிறாரு. அந்த சிரிக்கிறாருக்கெல்லாம் அந்த கணக்கு வழக்கே தெரியும். ஆனா இதுல சில பேர் சிரிக்காம இருக்காங்க. அவங்க யார் தெரியுமா? இந்த கோவில் காசு திங்கிறாளுக்கு சொந்தக்காரங்க. ஆனா இப்ப எல்லாரும் சிரிச்சுட்டாங்க. ஏன்னா கூட்டத்துல கோயந்தா போட்டா ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லி சிரிச்சுட்டாங்க. அதனால நான் கோவில் காசு வசூல் பண்ணி திங்கிறாங்கன்னு சொல்லி குறை சொல்லலைங்கய்யா. கோவில் கட்டுங்களா? சாப்பிடணுமா? சாப்பிட போங்க, வேணாம் சொல்ல. சாப்பிட போறீங்களா? மீன் சாப்பாடா? மீன் வாங்கிக்கிறீங்க. கறி சாப்பாடா? கறி வாங்கிக்கிறீங்க.
முட்டை வேணுமா? முட்டை வாங்கிக்கிறீங்க. ஆம்லேட் வேணுமா? ஆம்லேட் வாங்கிக்கிறீங்க. கறி வாங்கி, முட்டை வாங்கி, ஆம்லேட் வாங்கி, மீன் வாங்கி திங்கிறீடா நோத்தாம நான் ஒப்ப முடியும் காசாடாது. இப்படி சொல்ல வந்தாயே ரொம்ப பேர் அந்த இளையாங்குடி பப்புனை போடாதீங்கன்னு சொல்றாங்க. அவன் உக்க உக்க கேட்கிறான். நான் உங்களுக்காக கேட்கிறேங்க. இனிமே வர்ற உங்க சந்ததிகள், உங்கள் வாரிசுகள் இதை நினைச்சு நல்லபடியாக நடமாடத்தான் இந்த வார்த்தையை விதைக்கிறேன். அதனால உங்களை கெஞ்சி கேட்கிறேன். ஊர் இருந்தா பிரச்சனை இருக்கும், வம்பு இருக்கும், வழக்கு இருக்கும், சண்டைக்காரர் இருப்பாங்க, சச்சரவு இருப்பாங்க, தூது சொல்றவன் ஒருத்தன் இருப்பேன், புளிய தோன்றவன் ஒருத்தர் இருப்பேன், கெடுக்கிறவன் ஒருத்தர் இருப்பேன். அது இருக்கத்தான் செய்யும். ஊர் இருந்தா பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். போலீஸ் ஸ்டேஷன் போறீங்களே, போலீஸ் ஸ்டேஷன் போறீங்களே, ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போறீங்க? ஊர்ல பிரச்சனை தான், வம்பு தான், ஏன் போலீஸ் ஸ்டேஷன் போறீங்க? இரியா ஒரு மணி அத்துடியா பேசாம. ஆனா அதே சமயத்துல போலீஸ்காரன் ஏன் போறீங்க? வக்கீல்ட்ட ஏன் போறீங்க? அப்புறம் ஏன் போலீஸ்கார குறை சொல்றீங்க? ஏன் நீங்க போறீங்க? ஏன் வக்கீல குறை சொல்றீங்க? போலீஸ்கார்ட்ட போறீங்க? போலீஸ்காரர் தெரியுமா ஊர்ல நடக்கிறது? ஏன் அந்த பிரச்சனையை நீங்க ஊர்ல தலைவர் இருக்காங்க, முக்கியமானவர் இருக்காங்க, அன்பர் இருக்காங்க, பக்கத்து இருக்காங்க, அந்த பிரச்சனையை நீங்க ஊர்லயே சரி பண்ணலாமே. ஊர்ல சரி பண்ண முடியலையா? ஊர்ல பாரபட்சமா ஓரவஞ்சமா பஞ்சாயம் பண்றாங்களா? எவன் ஒருத்தன் ஆள் பார்த்து நீதி பேசுறானோ அவன் குடும்பமே இந்த கதிதான். அதனால இந்த நிலைமை உண்மையில யாருக்கு வரும் தெரியுமா? நமக்காக. அவட ரெண்டே நிமிஷம் தான். நமக்காக ஆசை அடக்கி இதை திம்பமா, இதை திங்கக்கூடாதா, இந்த பக்கம் படுக்கலாமா, இந்த பக்கம் படுக்கக்கூடாதா? ஐயா, நமக்காக ஆசை அடக்கி நரம்புகள் நோக 10 மாதங்கள் சுமந்து தன் ரத்தத்தையே பாலாக கொடுத்து நம்மை பெற்றானே தாய், பெற்ற தாயவன் நம்மளை வளர்த்தானே அப்பா, பெற்ற அப்பனையும் எவன் மதிக்காம திரிகிறானோ அவன் கிரகம் பிடிச்சி தலைக்கு மேல சுத்திக்கிட்டு தாண்டா தெரியும். ஆனா இதையெல்லாம் கேட்டுட்டீங்க. இப்ப உண்மையை சொல்ல போறேன். நான் சொல்றதை கேட்டுக்கிட்டு தான் நீங்க கைதட்டணும், சிரிக்கணும். இந்த நிலைமை யாருக்கு உண்மையிலே வரும் தெரியுமா? எவன் எவன் அடுத்தவன் பொண்டாட்டிய. இப்ப ஏன் சிரிக்கிறீங்க? இப்ப நான் என்ன சொல்லி முடிக்கிறீங்களே? இப்ப என்ன நான் சொல்லியா முடிச்சேன், அதுக்குள்ள ஏன் சிரிக்கிறிய? என் சொல்ல முடியும் ஏன் சிரிக்கிறிய? யார் யார் அடுத்தவன் பொண்டாட்டியை மதிக்கிறானோ அவன் நல்லா இருப்பாயா. அதனால நீங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னா அப்பா அம்மாவை மதியுங்கள், பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள், வாழ்க்கையிலே மன்னித்து வாழுங்கள். எனக்கு வாய்ப்பளித்த கிராமத்தார்களுக்கும் வந்திருக்கிற ரசிக பொதுமக்களுக்கும் வாய்ப்புக்கு நன்றி. அன்பு வணக்கம், அன்பு வணக்கம், அன்பு வணக்கம். ராஜாத்தி நல்லா இருக்கியா? மணி 1, மணி 1 ஆச்சுன்னு அங்கே ஒரு அன்பர் சொல்லிவிட்டார்.
ஆமா, அடிச்சு
அதனால உன்னை 1:30 மணிக்கு அவர் வர சொல்றார்.
1:30 மணிக்கு வர சொல்றாரா?
இல்லை, இப்ப போயிட்டு அப்புறம் வர சொல்றார். ஆமா, ரெண்டாம் கட்ட நேரம் உனக்கு 3 கட்டு போச்சு, ஒரு சோழியை பார்த்துட்டு இருந்தான். ஆனா அதே சமயத்துல எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? கல்லை கனியாக்கினாய், முல்லை மலராக்கினாய். எங்கே அந்த வெண்ணிலா, எங்கே அந்த வெண்ணிலா? முதல் முதலாய் உன்னை பார்க்கின்றேன், ஒன்று கேட்கின்றேன், என்னை தெரிகின்றதா? ஜென்ம ஜென்மமாய் வந்த காதலும் அந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா? முதல் முதலாய் உன்னை பார்க்கின்றேன்,
ஒன்று கேட்கிறேன்,
என்னை தெரிகின்றதா?
ஜென்ம ஜென்மமாய் வந்த காதலும் நெஞ்சில்
அந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா? அழகிய கண்ணே, ஆனந்த கடலே, அந்த புற சம்பாதித்து சுகமா, அது சுகமா? அழகிய கண்ணே, ஆனந்த கடலே, அந்த புற சம்பாதித்து சுகமா, அது சுகமா? இதழ்களிலே இதழ்களிலே
நீ சுகமா, நான் சுகமா, நீ சுகமா, நான் சுகமா, சுகமா.
அள்ளி கொடுத்தே, இதழ்களிலே அள்ளி கொடுத்தே, சொர்க்கமே சுகமே. முதல் முதலாய் உன்னை பார்க்கின்றேன்,
ஒன்று கேட்கிறேன்,
என்னை தெரிகின்றதா? ஜென்ம ஜென்மமாய் வந்த காதலும் அந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா? கிட்ட கிட்ட நெருங்கி கிச்சு கிச்சு இட்டால் உன்மேனி எப்படி இருக்கும்? கிட்ட கிட்ட நெருங்கி கிச்சு கிச்சு இட்டால் உன்மேனி எப்படி இருக்கும்? அது இருக்கும். நேற்றிரவு
நீ சுகமா, நான் சுகமா, நீ சுகமா,
இன்றிரவு, நேற்றிரவு இன்றிரவு,
நான் சுகமா, சுகமா சுகமா.
சொர்க்கமே சுகமே. முதல் முதலாய் உன்னை பார்க்கின்றேன்,
ஒன்று கேட்கிறேன் என்னை தெரிகின்ற ஜென்ம ஜென்மமாய் வந்த காதலும்.
அந்த நேசமும் நெஞ்சில் வருகிறதா?